நீங்க வந்து சுரண்டுறீங்க, இப்படியே சொல்லியிருக்காங்க, சுரண்டல் அரசுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பணம் இல்லை பணம் இல்லைன்றீங்க, இலவசங்களை அள்ளி வீசுறீங்களே, அதுக்கு மட்டும் உங்களுக்கு எங்க பணம் வந்திருக்கு? நல்லா கவனிங்க கார்த்தி, இதை கேட்கறது உச்சநீதிமன்றம். இதை வந்து யாரோ சமூக ஆர்வலர்களோ அல்லது இலவசங்களுக்கு எதிரானவர்களோ எதிர்கட்சிகளோ கேட்டால் அது வந்து காழ்ப்புணர்ச்சி கொண்டதுன்னு திமுக அரசு ஆட்சியாளர்கள், திமுகவோட தொங்கு சதைகள், திமுகவோட பெய்டு மவுத்ஸ் அதை ஒதுக்கிட்டு போயிடலாம். இதை கேட்பது உச்சநீதிமன்றம். நீங்கள் சுரண்டுகிறீர்கள், ரெண்டு பேரும் ஒரே விதமான பணியை தான் செய்கிறாங்க. நீங்கள் கன்ஃபார்ம்டு எம்ப்ளாயி, பணி நிரந்தரம் செய்யப்பட்ட ஒரு செவிலியர், ஒரு நர்ஸ், அவங்களுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம்னா அதே வேலையை செய்யக்கூடிய ஒரு ஒரு அன்கன்ஃபார்ம்டு பணி நிரந்தரம் செய்யப்படாத செவிலியர் நர்ஸோட சம்பளம் பதினெட்டாயிரம். இது ஏற்புடையதல்ல. உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நீங்கள் அப்படியே அமல்படுத்த வேண்டும். நீங்கள் சுரண்டுகிறீர்கள், பணம் இல்லைன்னு சொல்றீங்க, இது ஏற்புடையதல்ல. இலவசங்களை அள்ளி வழங்குறீங்களா, அதுக்கு மட்டும் உங்ககிட்ட எங்கேருந்து பணம் வருது? இது சுரண்டல் அரசு அப்படின்னு வெளிப்படையாகவே வந்து you are exploiting your ஸ்டாஃப்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. நம்ம டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெளிவாக சொல்லி அறிக்கையில சொல்லியிருந்தார், இது திராவிட மாடல் அரசா சுரண்டல் அரசா? உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்குது, அதுக்கு பதில் சொல்லுங்க. இது வந்து ஓங்கி தலையில வைத்த குட்டு, அதை பத்தி உங்களுக்கு கவலை இல்லை. இப்ப
இதுல வேற உங்க அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க. What is this uncle is very very wrong uncle is very very wrong.